சாது சி செல்வராஜ் ஐயா அவர்கள் ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபையை நடத்தி வந்தபோது வருமான வரித்துறையினர் ரெய்டு வந்தார்கள். அப்போது வருமான வரித்துறையினரிடம் சாது சி செல்வராஜ் ஐயா அவர்கள் சொன்னது என்னவென்றால், எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதை அப்படியே உங்களிடம் தரலாம், எங்கள் தேவைக்கு நீங்கள் தர வேண்டும் என்று வெள்ளந்தியாக பேசினார்கள். இந்த பேச்சை கேட்டால் யாருக்கு என்ன செய்ய முடியும்? அவ்வளவு கள்ளமற்ற கபடமற்ற பேச்சாக இருந்தது. இவ்வளவு உண்மையாக இருந்ததால் தேவ இரக்கம் உண்டானது. இந்த வெளிப்படையான பேச்சில் எதுவும் ஒளிக்க வேண்டாம், மறைக்க வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக ஒளிவு மறைவில்லாமல் இருப்பது போல மனிதர்கள் முன்பும் மறைக்காமல் பயப்படாமல் இருக்கும் நிலையே உண்டானது. இவ்வளவு ஞானமாக பேசி தேவ இரக்கத்தை பெற்றுக்கொண்ட இன்னொரு காரணம் என்னவென்றால், சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்கள் சாது சி செல்வராஜ் ஐயாவை பற்றி பல தீர்க்க தரிசனங்களை பேசினதுண்டு. அதில் ஒன்று என்னவென்றால், இவனுக்கு விசேஷித்த ஞானம் புத்தியை கொடுப்பேன் என்று பேசின தீர்க்க தரிசனம் ஆகும். இந்த விசேஷித்த ஞானமே வருமான வரித்துறையினரிடம் உண்மையாக, வெளிப்படையாக, நியாயமாக பேச வைத்ததும் ஆகும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.